ரெண்டாயிரத்தி பதிமூணு, மூணாவது ஓனர், எயிட் லேக் கேட்குறாங்க. ஜி ஃபோர் ஜி ஃபோர் வண்டி குவாலிட்டியாக இருக்கும், அடிப்படாத, ரீப்ளேஸு கிடையாது. ஃப்ரண்ட்டு கிளாஸு பிளாக் கிளாஸ் மட்டும் மாறிக்குது. பேக்கில் மாறிக்குது, ஃப்ரண்ட்டு கிளாஸ் மாறிக்குது. மற்றது எல்லாம் ரீப்ளேஸே கிடையாது. கிளாஸு தான் மாறிக்குது, ஃப்ரண்ட்டு பேக்கு. ஆமாம், ஆனால் அதில் வண்டியில் வந்து we model மாதிரி போட்டுக்கிறாங்க. இது வந்து G two G five two. ஆமாம், அப்பன்சி ஏசி இருக்குது, ஏர் பேக் இருக்குது, பவர் ஸ்டேரிங்கு, பவர் விண்டோ எல்லாம் இருக்குது. அலாவில் மட்டும் கிடையாது. Remote lock, central lock. Eight lakh கேட்குறாங்க. நேராக வாங்க, முன்ன பின்ன பேசி முடிக்கணும்.